உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
தனது WhatsApp கணக்கு முடக்கப்பட்டதற்காக அடிப்படை உரிமையை மீட்டு தரக்கோரி பெண் மருத்துவர் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்ட நீதி உச்சநீதிமன்றம் அதற்கு பதில் Arattai செயலியை பயன்படுத்தலாம் என கூறியுள்ளது. WhatsApp ஒரு தனியார் நிறுவனம் என்றும் அதன் விதிமுறைகள் மற்றும் கொள்கைகளை பயனர்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும் நீதிபதி சஞ்சீவ் கன்னா தலைமையிலான அமர்வு குறிப்பிட்டது. தனியார் மெசேஜிங் சேவைகளுக்கான அணுகலை இந்திய அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கவில்லை என்றும் இது அடிப்படை உரிமையின் கீழ் வராது என்றும் உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. மனுதாரர் மருத்துவர் என்பதால் தனது தொழில்துறை, தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட தகவல் தொடர்புக்கு WhatsApp அவசியம் என்று வாதிட்டார். இதற்கு பதிலளித்த நீதிபதிகள் அதற்கு மாற்றாக நீங்கள் Arattai செயலியை பயன்படுத்தலாம் என்று பரிந்துரைத்தனர். வாட்ஸ்அப்பின் நடவடிக்கை பேச்சு சுதந்திரத்தை மீறுவதாக கூறி மனுதாரர் மேலும் வாதங்களை முன்வைக்க நீதிபதிகள் மறுத்துவிட்டனர். அத்தகைய உரிமை கோரல்கள் இருந்தால் உரிய சட்ட அல்லது சிவில் மற்ற மன்றங்கள் மூலம் அணுகுமாறு மனுதாரருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.